ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது padai sankaran பற்றி தான் பார்க்க போகிறேன். இந்த padai sankaran மெடிசனில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட், என்னென்ன பொருள்லாம் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பலை, கந்தக பற்பம், கடுக்காய், கார்போகரிசி, கொடிவேலி, தேற்றான்கொட்டை, வாய்விடங்கம், இது எல்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த padai sankaran. இதில் இது என்னன்னா உள்ளுக்கு சாப்பிட்றது கிடையாது. இது முழுக்க முழுக்க வெளிப்பிரயோகம் தான், எக்ஸ்டர்னல் medicine தான் இது. ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே, இந்த சொரியாசிஸ், எக்ஸிமா, அப்புறம் இன்னும் படை அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேமலை விட இந்த மாதிரி இந்த அரிப்பு, படை அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவோம்ல, உங்களுக்கு அரிச்சு ரொம்ப அந்த ரத்த கசிவு அப்படிலாம் இருக்குது அப்படின்னா வந்து காளாஞ்சக படைன்னு சொல்லுவோம், கரப்பான்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்கின் டிசீஸுக்குமே இதை வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு 10 to 15 minutes apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடலாம். கையில் வந்து நார்மலாக நம்ம கையில் எடுத்து அப்ளை பண்ணுறது முடியாது. இதை வந்து என்னென்னா ஒரு க்ளவுஸ் அந்த மாதிரி போட்டு தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது எஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கையில் அப்ளை பண்ணிவிட்டு சில பேர் சரியாக வாஷ் பண்ண மாட்டீங்க, அதோடையே அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுவீங்க. ஸோ இது உள்ளுக்கு போச்சுன்னா சரி வராது அப்படின்றதுனால தான் வந்து உங்களை இந்த மாதிரி தான் இதை ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. இந்த medicine வந்து என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்டர்னல் தான், உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது. ஸ்கின் டிசீஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாவே எஃபெக்டாக இருக்கும். இது வந்து ஹிம்காப்ஸில் தான் தயாரிக்கிறாங்க, அந்த ஒரு ஃபார்மாக மட்டும்தான் தயாரிக்கிறாங்க. ஃபுல்லாக ஆனால் எக்ஸ்டர்னல் யூஸுக்கு தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.